ஹலோ, இன்னைக்கு கல்ச்சட்டியில் ஒரு வெத்த குழம்பு ஒன்று பண்ணி காட்டலான்னு இருக்கேன். ஏன்னா முன்ன காலத்துல அந்த கல்ச்சட்டியில தான் நம்ம வந்து வெத்த குழம்பு, புளிக்காய்ச்சல், சாம்பார் எல்லாம் பெரிய உயரமான கல்ச்சட்டியாக இருக்கும். ஏன்னா எங்கள் ஆத்துல நாங்கள் 6 டிக்கெட்டு, அதனால் நிறைய பண்ணணுமோ இல்லையோ, அதனால் அந்த மாதிரி பண்ணுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இருந்தது, இப்போல்லாம் ஆறாத்துலேயும் இல்லை. அதனோட அருமை பெருமை இப்போ தான் தெரியுது. இப்போ எல்லாரும் பண்ணுவோம், எங்களுக்கும் ஆசையாக இருக்குது. சரி ஒரு கல்ச்சட்டி வாங்கி நம்மளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்க, இந்த கல்ச்சட்டி வாங்கியிருக்கோம். இது ஆல்ரெடி சீசனிங் பண்ண அவளே முதல்ல அந்த விளக்கெண்ணெய் மஞ்சப்பொடி என்னமோ தடவுவா இல்லையா, அதெல்லாம் பண்ணி அவளே கொடுத்தா. ஒரு 3 நாளைக்கு சாதம் வடித்த கஞ்சி, அரிசி களைஞ்ச கஞ்சி, தண்ணி அதெல்லாம் விட்டு வைங்கோ, அதுக்கப்புறம் அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னான். அந்த மாதிரியே நான் 4 டேஸ் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் தான் இந்த வெத்த குழம்பு பண்ணி காட்டலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் ஜலத்தை இப்போ காலையில் அதில் விட்டு கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். இருந்தாலும் பொதுவாக நம்ம கல்ச்சட்டிலேயே தாளித்து கொட்டலாம். ஆனால் பயமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டாக இப்போ தானே யூஸ் பண்ணுறோம், பழக பழக தான் அது நல்லா இருக்கும், இல்லைன்னா விரிசல் விட்டுரும். அதனால் நான் தனியாக தாளித்து கொட்டி அதில் பண்ணலான் இருக்கேன். இன்னைக்கு அந்த வெத்த குழம்பு எதில் பண்ண போகிறேன்னா மாம்பழத்தை போட்டு பண்ணலான் இருக்கேன். எங்கள் அம்மாலாம் அப்போ அதை போட்டு பண்ணுவா. அதாவது சக்கரை குட்டின்னு ஒன்று எங்கள் ஊரில் கிடைக்கும், அதுவும் நீல மாம்பழம், அது ரெண்டும் மாற்றி மாற்றி போட்டு சாம்பார், வெத்த குழம்பு அந்த மாதிரிலாம் பண்ணுவா. பட் எனக்கு இந்த சக்கரை குட்டி பழம் இங்கே கிடைக்கல, அதனால நான் நீல மாம்பழம் தான் வாங்கியிருக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி சைஸாக வாங்கிக்கோங்க. அந்த சக்கரை குட்டின்றது இன்னும் ஒரு குட்டி எலுமிச்சம்பழம் சைஸ்ல தான் இருக்கும், ரொம்ப ஜோராக இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும், தோல் மெல்லிசா இருக்கும். இது தோல் தடிமனா இருக்கும், பட் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அந்த வெத்த குழம்பு பண்ணும்போது இந்த நீல மாம்பழத்துல பண்ணி பாருங்க, ரொம்ப ஜோரா இருக்கும். இதை நான் என்ன பண்ணேன், 1 மணி நேரமா கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் லைட் வெந்நீரை விட்டு வச்சுட்டேன். மேலே ஏதாவது, ஏன்னா அப்படியே முழுசா தான் நான் போட போறேன், கெமிக்கல்லாம் போடுறாள் இல்லையோ, அதனால ஏதாவது இருக்க போறதோன்னு பயம். அதனால ஜலத்துல போட்டு வச்சிருக்கேன் 1 மணி நேரமா. இப்போ இந்த வெத்த குழம்புக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. தாளிச்சு கொட்டுறதுக்கு நல்லெண்ணெய், கடுகு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு 1/4 ஸ்பூன், வெந்தயம், அப்புறம் கண்டிப்பா அதுக்கு சொட்டு வெல்லம் போடத்தான் போடணும், நல்லா இருக்கும். பெருங்காயம், கருவேப்பிலை, சொட்டு மஞ்சப்பொடி, குழம்பு மிளகா பொடி, அப்புறம் ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை கரைச்சி நான் அதை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இருக்கேன். நான் புது புளியில தான் பண்ண போறேன். பழம்புளியிலையும் பண்ணலாம், பட் கலருக்காக வேண்டி நல்லா இருக்கு புது புளி தான். என்கிட்ட இப்போ பழம்புளி இல்லை, மட்டா இருக்கு, அது வேற ஒரு தேவைக்காக வச்சுட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த கல்ச்சட்டியில நான் இந்த புளி ஜலத்தை விட்டுற போறேன். விட்டுட்டு இப்பதான் அடுப்பையே நான் பற்ற வைக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வைப்போம். அதிலே தாளிச்சு கொட்ட போறதில்ல, அப்புறம் பழக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ வானலியில காஞ்ச உடனே நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன். இந்த எண்ணெய் காயறதுக்குள்ள இதுக்கு ஒரு குழம்புல அப்படி போடுறேன்.
ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் இதுக்கு. இந்த மிளகா அப்படி லிங்க நாங்கள் ஆல்ரெடி குழம்பு மிளகா அப்படி அரைச்சது போட்டிருக்கோம். கீழே லிங்க்கு தரோம், தேவைப்படுறா பாருங்க. மஞ்சள் பொடி, உப்பு, பச்சையாக 2 கருவேப்பிலை, இதை நல்லா கலக்கின்றோம். இது இன்னும் கொஞ்சம் கூட நான் ஜலத்தை விட போகிறேன். ஏன்னா இந்த மாம்பழம்லாம் அதுலேயே தான் வேகணும். நல்லா ஜலத்தை விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, எண்ணெய் காஞ்சு கொடுத்து பெருங்காயம், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், இதை செவந்துடுத்து. இப்போ அடுப்பு அணைச்சிட்டு 2 கருவேப்பிலை. இப்போ இதை நான் குழம்புல கொட்டிட போகிறேன். இப்போ பாருங்க, இந்த மாம்பழத்தை நான் இதில் ஒன்று ஒன்றா போடுறேன். அப்படியே முழுசாக தான் போடணும், பூச்சி இல்லாத பார்த்து எடுத்து போடுங்க, அவ்வளோதான். இந்த மாம்பழம் வெத்த குழம்பு நீலம் போட்டு பண்ணுறோம் இல்லையா, இது எப்படி இருக்கும்னா, நம்ம மதிய காலம்பரை சாப்பிட்டோம்னா அந்த கையை ராத்திரி வரைக்கும் நீங்கள் மூந்து பார்த்தா கூட அந்த வெத்த குழம்பும் மாம்பழமும் சேர்ந்து ஒரு மனம் இருக்கும் பாருங்க, போவே போகாது கையை விட்டு, அப்படி இருக்கும். ஓகே, இப்போ பாருங்க, 5 பழத்தையும் நான் போட்டிருக்கேன் இதில். இந்த தோலெல்லாம் நல்லா வேகணும். இது கொதிச்சோடனே நம்ம காட்டுறேன் பாருங்க. வெல்லத்தையும் போட்டு விட்றேன் நான். எல்லாத்தையும் இப்போ போட்டாச்சு. இது நல்லா கொதி வரட்டும். பார்த்தீங்களா, நான் சிம்மில் வச்சுட்டேன். கொதிக்க ஆரம்பிச்சுடுது. இப்பயே அந்த மாம்பழத்தோட மனம் வர ஆரம்பிச்சுடுத்து. இன்னும் சூப்பராக இருக்கும் ஃபுல்லாக வெந்ததுன்னா. சும்மா ஒரு கலர் கலர். இது கொதிக்கட்டும் நல்லா. என்னமா கொதிக்கிறது பாருங்க. இது வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் மாம்பழம். இப்போது ஒரு 10 நிமிஷமாக இது கொதிக்கிறது. சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்க, இந்த மாம்பழம் வெடிக்க ஆரம்பிச்சுடுது பாருங்க. வெந்துடுத்துன்னு அர்த்தம். எல்லாம் அப்படி வெடிக்காது, 1 2 அப்படி வெடிச்சிருக்கு. இது பாருங்க, இதெல்லாம் வெந்தது நமக்கே கண்ணுக்கே தெரியும். இதே அந்த சக்கரை குட்டின்னா அப்படி தெரியும். இது பாருங்க, வெந்தது தெரியறதா? போதும். இப்போ நான் இது சொட்டு மாவு விடலான் இருக்கேன். கொஞ்சம் நீர்க்க இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஒரு 1/2 ஸ்பூன் விட்ருக்கேன். அப்போ தான் சேர்ந்தா மாதிரி இருக்கும் தான். நல்ல மனம் வெத்த குழம்போட இந்த மாம்பழம் ஸ்பெசிஃபிக்காக இப்போ இந்த நீலம் இப்போ தான் இந்த ஆனி ஆடியில் தான் உங்களுக்கு கிடைக்கும். நிஜமாக வாங்கி பண்ணி பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். சின்ன சின்னதாக ஆனால் போடுங்க. அப்படி கல்ச்சட்டி இல்லாதவா இலுப்பு சட்டியில் கூட பண்ணலாம். அதனால ஒன்றும் இது இல்லை, பாதகம் இல்லை, நல்லா இருக்கும். அதுவும் எப்படியும் டேஸ்ட் வைஸ் ஒன்றா தானே இருக்க போகிறது. இன்னைக்கு சும்மா கல் சட்டியில் பண்ணலாமேன்னு நாங்கள் பண்ணோம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம as usual நம்ம இலுப்பு சட்டிலையோ இல்லை பெரிய பாத்திரத்தில் எதில் பண்ணுவேலோ அதில் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த குழம்பை நான் இப்போ அணைக்க போகிறேன். அணைச்சுட்டேன். ஆனால் பாருங்க எப்படி தலைக்கிறது, இதான் இதனோட ஸ்பெஷாலிட்டி. அடுப்பை அணைச்சு கூட பாருங்க நல்லா தலைக்கும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு. இதெல்லாம் இன்னும் கொதிச்சுட்டே இருக்கு. அதான் பாருங்க, கொதியெல்லாம் அடங்கி கொடுத்து மெதுவாக இறக்கி வைக்கிறேன். ஒரு கீழே அந்த இது வச்சு தான் ஸ்டாண்ட் வச்சு தான் வைக்கிறேன். பயமாக இருக்குது இந்த மேடம் எல்லாம், அதெல்லாம் கிரைனைடு, அதனால் ஸ்டாண்டு வச்சு வச்சுருக்கேன்.
எல்லாரும் இப்போ இந்த சீசனில் கிடைக்கிற இந்த நீல மாங்காய் போட்டு இந்த மாதிரி வெத்த குழம்பு பண்ணி பாருங்க. என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.